ஹாய் அப்பா கை போடுவாங்க. எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிதை தலைப்பு தொலைந்து போன தோழன். சின்ன வயது தோழன் அவன். ஒரே வகுப்பில் ஒரே பெஞ்சில் அவனும் நானும் இடம் மாறாமல் ஐந்தாம் வகுப்பு வரை. ஒரே நொடியில் நீட்டு பல்பத்தை பெஞ்சில் தேய்த்து மாவு ஆக்கும் மந்திரவாதி அவன். சின்ன சைக்கிளில் அவன் வீதி உலா வரும்போது பின்னாடியே ஓடினால் ஒரு முறை ஓட்டத்தரும் வள்ளல் அவன். ஆசை சாக்லேட் கவரை இழுத்து இழுத்து நீளமாக்க பட்டென அரும்போது எங்கள் நட்பு ஒட்டிக்கொள்ளும். ஆறாம் வகுப்பில் பள்ளி மாறிய பிறகு அவன் எங்கு போனான் என்று தெரியவில்லை. அப்போது தேடி பார்க்கவும் தெரியவில்லை. ஆனாலும் அடிக்கடி என் மனதுக்குள் அந்த வட்ட முகத்துடன் சைக்கிளில் சுழன்று சுழன்று வந்து போவான். நன்றி.